நாலாவதாக ஒரு கணவன் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று, மார்க்கத்தை மனைவிக்கு கடுமையாக்க கூடாது. மிக முக்கியமான ஒன்று. இன்னைக்கு தலாக்குகளிலே பெரும்பாலும் தலாக் கணவன் கொடுப்பது காரணம் அவ மார்க்கத்துல சரியா இல்லை. இவன் மார்க்கத்தை ஒரு 100% ஈமான்தாரி. இவன் நினைப்பான் எனக்கு வரக்கூடிய மனைவி 100% அப்படி முடியாது இல்ல. எனக்கு நான் ஒரு 100% ஈமான்தாரி, ஈமானிய உறுதி இருக்கிறது, நான் தாடி வைத்திருக்கிறேன், சுன்னாவை ஃபாலோ பண்ணுகிறேன், எல்லாம் சரிதான். ஆனால் திருமணம் முடித்த ஒரு பெண் என்னிடத்தில் வரும் பொழுது அவளும் அதே போன்று 100% இருக்க வேண்டும் என்று விரும்புவது மிக முக்கியமான ஒரு மடமைத்தனம். அந்த பெண் ஒரு 24 ஆண்டுகள் வாழ்ந்த சூழல் வேறு. இன்னைக்கு தலாக், அவ ஃபஜ்ர் கிளம்பெல்லாம் தலாக் பண்ணிட்டேன், முடிச்சு. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் வெறுக்குகிறான் சகோதரர்கள். ஒரு மகன் கொஞ்சம் தவறலாக ஒரு மது பழக்கத்துக்கு போனா ஒரு தந்தை இந்த முறையில படிப்படியாக சொல்லுகிறோமா இல்லையா? ஏன் அவன் மகன், அவனை தலாக் விட முடியாது, அவனை வீட்டை விட்டு விரட்ட முடியாது. அவன் ஒரு மனைவி என்று வந்தால் அவள் தொழலை, தலாக். அவள் சினிமா பாடல் கேட்கிறாள், தலாக். அவள் ஒரு படத்தை பார்க்கிறாள், தலாக். டைம் கொடுக்க வேண்டும் அவர்களை. நாம் மார்க்கத்தின் பால் இருக்க, இது ஒரு பிராக்டிஸ். அல்லாஹை பற்றி, ரசூலை பற்றி, மறுமையை பற்றி, கபரை பற்றி, நரகத்தை பற்றி, சொர்க்கத்தை பற்றி சொல்ல வேண்டும். ஒரு லீடர்ஷிப் நாம் இருக்கிறோம். அல்லாஹ் நம்மை ஒரு பலமானதாக ஆக்கி இருக்கிறான் பெண்கள் மீது. அந்த தஸ்கியா அங்கே குடும்பத்தில் நடைபெற வேண்டும். ரொம்ப முக்கியம் சகோதரி. ஏன்னா பெண்களுடைய ஈமான் மிக வலுவானது. ஒரு முறை அந்த ஈமான் அவர்களுடைய உள்ளத்திலே குடிகொண்டது என்று சொன்னால் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மறைவுக்கு பிறகு முர்த்ததான மிகப்பெரிய மக்கள் உண்டு, ஆண்கள். ஆனால் எந்த ஒரு செய்தி நம்மால் செவிமடுக்க முடியாது ஒரு பெண் முர்த்ததானது என்று. ஒரு முறை ஈமான் ஏறிவிட்டது என்று சொன்னால் பெண்கள் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா முதல் ஷஹீத் இந்த மார்க்கத்திற்காக ஒரு பெண். அல்லாஹ் அக்பர். அவருடைய ஷஹீதுடைய அந்த வரலாறை படித்து பாருங்கள் கொஞ்சம். மானபங்கப்படுத்துகிறார், இந்த மார்க்கத்தை விட வேண்டும் என்று அம்மா ரலியல்லாஹு தஆலா கொஞ்சம் பின்வாங்குகிறார், வேதனை தாங்க முடியாமல். சுமையா ரலியல்லாஹு தஆலா தாய் மானபங்கப்படுத்தப்படுகிறாள் மகனுக்கு முன்பதாக. ஈட்டியை எடுத்து குத்துகிறார் அவருடைய மரண இடத்தில்.
ஆனால் ஒரு பொழுதும் அந்த மார்க்கத்திலிருந்து வெளிவரவில்லை சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. மார்க்கத்தில் பிடிப்பு கொஞ்சம் வந்துட்டாங்கன்னா போதும். அதற்கு மார்க்கத்துக்கு லா இக்ராஹ ஃபித்தீன், தீனை வெறுப்பூட்டக்கூடியதாக, பிறரை அது மூஞ்சி சுளிக்கக்கூடியதாக மாற்றக்கூடாது. மார்க்கத்தை கடினமாக காட்டுறோம் தெரியுமா? மார்க்கத்தை கடினமாக ரசூலுல்லாஹ் இந்த இடத்தில் மார்க்கத்தை கடினமாக காட்டியதில்லை. மார்க்கத்தை கடினமாக கொண்டு காமிப்பது அவர்களுக்கு வெறுப்பை உண்டாக்கும். அது இந்த காலத்துல யோசிக்கணும். ஆனால் கொஞ்சம் பிராக்டிஸ், மார்க்கத்தை சொல்ல வேண்டும், ஹதீஸை சொல்ல வேண்டும், குர்ஆனை சொல்ல வேண்டும், பயான் சபைகளை அழைத்து வர வேண்டும், மார்க்கத்தை பரிமாற்றிக்கொள்ள வேண்டும், மார்க்க செய்திகளை பரிமாற்றிக்கொள்ள வேண்டும், கபரை பற்றி சொல்ல வேண்டும், மரணத்தை பற்றி சொல்ல வேண்டும். அல்லாஹு அக்பர். இந்த நிலைகளை மார்க்கத்தை கடினமாக்காமல் ஒரு கணவர் இருக்க வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார், இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள் 1469 செய்தியாக, யஃப்ரஹ் முஃமினுன் முஃமினத்தன், எந்த ஒரு முஃமினான ஆண் முஃமினான பெண்ணை வெறுக்க வேண்டாம். இன் கரிஹ மின்ஹா குலிகன், ஒரு பண்பை அவன் வெறுத்தால் இன்னொரு பண்பை பொருந்திக் கொள்ளட்டும். ரசூலுல்லாஹ் சொன்னார். ஒரு பண்பு அவள்கிட்ட கொஞ்சம் தப்பா இருக்கும், ஆனா இன்னொரு பண்பு மூலமாக பொருந்திக்கொள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவள் எடுத்து எடுத்து பேசுவாள், ஆனால் அவள் நமக்கு சமைத்து போடுகிறாள் அந்த பண்பை, நம்முடைய குழந்தைகளை பராமரிக்கிறாள் அந்த பண்பை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.